மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மார்க்கோனி கார்டனில் சிறுபான்மையினர் உட்பட மூவாயிரம் பேர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக சீர்காழி நகருக்கு வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து இருநூறு புல்லட்டுகள் புடை சூழ காரில் வந்த எடப்பாடி பழனிசாமி நகரின் எல்லையில் இருந்து குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் ஊர்வலமாக விழா மேடைக்கு வந்தடைந்தார். அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான பவுன்ராஜ் சாரதியாக மாறி சாரட் வண்டியை ஓட்டி வந்தார். பிரம்மாண்ட வரவேற்பால் சீர்காழி நகரமே ஸ்தம்பித்தது. விழாவின் ஒரு பகுதியாக கட்சியினர் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு நினைவு பரிசுகள் வழங்கி வாழ்த்து பெற்றனர். அதிமுக பிரமுகரும் பொறியாளருமான மார்க்கோனி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ எடையிலான நான்கு புள்ளி ஐந்து அடி நீளம் கொண்ட வெள்ளி வாளை நினைவு பரிசாக வழங்கினார். அதேபோல் மாவட்ட அதிமுக சார்பாக ஐந்து அடி உயரம் கொண்ட வெண்கலத்தால் ஆன இரட்டை இலை பொருத்திய செங்கோல் நினைவு பரிசாக வழங்கி மகிழ்ந்தனர்.
பேரையும் இன்றைக்கு தன்னுடைய வாழ்த்துதலோடு கட்சியில இணைக்கிற நிகழ்ச்சியில வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்க.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மூவண்ண துண்டினை அணிவித்து இந்த இயக்கத்திற்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறார்கள், வரவேற்று வாழ்த்துகிறார்கள். சிறுபான்மை மக்களை வெறுமனே வாக்கு வங்கிகளாக மட்டும் கருதுகிற கரங்களால் மூவண்ண துண்டுகளை பெற்று வாழ்த்துக்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். மயிலாடுதுறை மாவட்ட கழகத்தின் சார்பிலே வழங்கப்படுகிறது.
அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! வாழ்க! மயிலாடுதுறை மாவட்ட கழகம், மயிலாடுதுறை மாவட்ட கழகம், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.